கோவை ஜி.கே.என்.எம் மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான ஹைபெக் கிளினிக் துவக்கம். கோவையில் செயல்பட்டு வரும் ஜி.கே.என்.எம் மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமையும் வகையில் பிரத்யேக HIPEC எனும் சிறப்பு கிளினிக் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி புதிய ஹைபெக் கிளினிக் மையத்தை துவக்கி வைத்தார். புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் சிவனேசன், HIPEC திட்டத்தின் ஆலோசகர் மற்றும் அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் பிரவீன் ரவிசங்கரன், அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் ஆலோசகர் மற்றும் ரோபோட்டிக் மற்றும் HIPEC அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருள்ராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர். தொடர்ந்து புதிய ஹைபெக் சிகிச்சை முறை குறித்து மருத்துவ நிபுணர்கள் கூறுகையில், இதுவரை 25 HIPEC சிகிச்சைகள் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டுள்ளதால் ஜி.கே.என்.எம் மருத்துவமனை தமிழகத்தின் மேற்கு பகுதியில் HIPEC சிகிச்சைக்கான முன்னணி மருத்துவ மையங்களில் ஒன்றாக திகழ்வதாக தெரிவித்தனர். இந்த புதிய மருத்துவ மையம் சிக்கலான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு புதிய நம்பிக்கையை அளிப்பதாகவும், குறிப்பாக HIPEC என்பது கருப்பை புற்றுநோய், குடல் கட்டிகள், பெருங்குடல் புற்றுநோய்கள், பெரிட்டோனியல் மீசோதெலியோமா, இரைப்பை புற்றுநோய்கள் மற்றும் சில அரிய பெரிட்டோனியல் வீரியம் மிக்க கட்டிகள் போன்ற வயிற்றுப் பகுதியில் ஆழமாக பரவியுள்ள புற்றுநோய்களை கொண்ட நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிகிச்சை முறை என தெரிவித்தனர்.
Surgical oncologist, robotic and HIPEC surgeon, GKNM hospital. நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ வந்து ஒரு இன்றைக்கி ஹைபெக் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்னு ஒரு புதுசாக ஒரு சிகிச்சை முறை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிட்டோனல் சர்ஃபேஸ் மலிக்னன்சி ஒரு ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4A பேஷண்ட்டுக்கு வெறுமனையாக ஐவி கீமோ கொடுத்துட்டு இருந்த இப்போ நமக்கு சர்வைவல் ரேட்டு பெட்டராக கொடுக்க முடியல. இப்போ அதிலேருந்து நாங்கள் இந்த ஹைபெக் சிஆர்எஸ் ஹைபெக் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் புதிய அறுவை சிகிச்சை முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதன் மூலம் அவங்களுடைய சர்வைவல் ரேட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுது. அந்த ஒரு காலத்தில் பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து நம்ம க்யூரேட்டிவாக மாற்ற முடியுது. Only for peritoneal surface malignancy, அதாவது குடலுடைய வயிற்றுக்குள்ளே வர மட்டும் கட்டிகள், அது வந்து மெயினாக கருமுட்டையிலேருந்து ஓவரியன் கேன்சர் சொல்லுவாங்க, அதுலேருந்து வர்றது, அல்லது கோலரெக்டல் கேன்சர், அல்லது கேஸ்ட்ரிக் கணையம் பேங்க்ரியாஸ்லேருந்து வரக்கூடிய கேன்சர், இதிலெல்லாம் இருந்து பரவி பெரிட்டோனிக்கு அதை சுற்றி வெளியேற அந்த கேஸுகளுக்கு இது வரைக்கும் நம்ம பேலியேட்டிவ் கீமோ மாதிரி கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் நம்ம வந்து சிஆர்எஸ் ஹைபெக் என்ற அந்த ட்ரீட்மெண்ட் முறைப்படி அதை வந்து நம்ம பெட்டர் சர்வைவலை கொண்டு வர முடியும். அதாவது க்யூரேட்டிவாக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ண முடியும். இந்த மெத்தடில் நாங்கள் ஒரு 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 3 மந்த்ஸ் டைமில் ஒரு 25 கேஸ் பண்ணி ஒரு பெட்டர் அவுட்கம் கொண்டு வந்து இந்த சிகிச்சை முறையை நாங்கள் இன்றைக்கி முதல் முறையாக நம்ம கோயம்புத்தூர்லேயும் ஸ்டேட்லேயும் அதை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம்.
கேன்சர். ஸோ இது வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி லைக் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 கேன்சருக்கு மெயினாக வந்து கீமோதெரப்பி தான். அதுவும் கீமோதெரப்பி வந்து is only palliative. பேலியேட்டிவ்னா it is not curative. So இப்போது like over the past 10-15 years இப்போ ஹைபெக் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So like through this HIPEC வந்து பேஷண்ட்ஸுக்கு they are giving a chance of cure, சரிங்களா? ஸோ லைக் சார், இந்த ஹைபெக்னா it is actually surgical procedure. So இதில் வந்து ரெண்டு பாகம் இருக்கும். வந்து ஃபஸ்ட்டு வந்து சிஆர்எஸ். வந்து சிஆர்எஸ் வந்து சைட்டோரெக்டிவ் சர்ஜரி. ஸோ சைட்டோரெக்டிவ் சர்ஜரியில் வந்து சார் சொன்ன மாதிரி ஆல் the cancer, உங்களுக்கு வந்து கண்ணுக்கு அந்த விசிபிளாக இருக்கிற எல்லா கேன்சரும் ரிமூவ் பண்ணணும். ஸோ ரிமூவ் பண்ணும்போது சம்டைம்ஸ் மல்டி ஆர்கன் ரிசெக்ஷனும் தேவைப்படலாம். So sometimes like this surgery itself will take around வந்து 10 to 15 hours. So surgery மட்டும் ஒரு 10 to 15 hours ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சர்ஜரிலாம் முடிச்சுட்டு ஒன்ஸ் we are sure வந்து எல்லா டிசீஸ் ரிமூவ் பண்ணிட்டோம்னு ஷுவர் ஆனதுக்கப்புறம், அதுக்கப்புறம் கீமோதெரப்பி ஒரு மிஷின், ஒரு ஸ்பெஷல் மிஷினில் ஹீட் பண்ணி அதை வந்து like we have to circulate it for around 60 to 90 minutes.
எவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் தங்க?
So this finishes the procedure. So surgery finish ஆனதுக்கப்புறம் patient has to stay for around 8 to 10 days, sir. Average வந்து 8 to 10 days இங்கே ஸ்டே பண்ணுறாங்க. ஆவரேஜ் காஸ்ட் எடுத்தீங்கன்னா it's around 8 to 9 lakhs. So we being a tier 2 city வந்து we have to offer like cost way less than tier 1 city. So இதே வந்து tier 1 cities, like for example சென்னையில் எடுத்துட்டிங்கன்னா இதே procedure will cost around 12 to 15 lakhs. இங்கே வந்து cost is around 8 to 9 lakhs average cost.
Sir, once பண்ணால் போதுமா சார்? மறுபடியும் ரிப்பீட், மறுபடியும் ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? போதும் ட்ரீட்மெண்ட் பண்ண.
இல்லை, டெஃபினட்டாக கேன்சரை பொறுத்த வரைக்கும் 100% க்யூர் சொல்ல முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடி க்யூர் பண்ணவே முடியாத சுச்சுவேஷனில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 20, 30, 40 to 50% cure பண்ணுற மாதிரி சொல்கிறோம். 100% எந்த ட்ரீட்மெண்ட்லையும் க்யூர் பண்ண முடியாது. டெஃபினட்டாக இதுக்கு முன்னாடி இந்த லெவலில் இந்த ஹைபெக் ப்ரொசீஜர்னால ரீச் பண்ணுற க்யூரேட்டிவ் ரேட் இதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணதில்லை. ஸோ கீமோதெரப்பியோட இது வெறும் ஹைபெக் சர்ஜரி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் கீமோதெரப்பியும் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டும் கம்பைன் பண்ணுறதுனால சர்வைவல் டெஃபினட்டாக இம்ப்ரூவ் பண்ண முடியுது.
Okay sir, thank you.